Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் ஒரு அல்வா. அல்வானா ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? அப்படிலாம் இல்லைங்க. வெறும் அவல் வச்சு ஒரு தேங்காய் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு பிகினர்ஸ் கூட எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ குயிக்காக ரொம்ப ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தேங்காய் நான் உடச்சி எடுத்துருக்கிறேன். நல்ல நெரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் பால் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நாம் ஓடு இல்லாமல் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காயை துருவி எடுத்துட்டேன். இதில் எந்த ஓடு எதுவுமே இல்லாமல் நல்லா பியூர் ஒயிட்டாக மேலாக தேங்காயை துருவி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஹாட் வாட்டர் வெது வெதுப்பாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். இதை வந்து ஒரு ஃபில்டரில் சேர்த்துட்டு வடிகட்டிக்கலாம். இந்த எசன்ஸை மீண்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து எடுக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி அரைச்சிட்டோம். அதை மீண்டும் ஃபில்டரில் சேர்த்துட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கப்பில் நம்ம எடுத்துருக்க பால் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு இருக்குது பாருங்கள். மூணு கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துருக்கிறேன். கெட்டி அவல் தான். இந்த அவலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஒரு நைஸ் ரவையாக பொடி பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? மூணு கப் பாலுக்கு ஒரு கப் அவல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அவலை இந்த பாலில் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த அவல் ஊறி ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பாலில். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஸ்வீட்டை. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அவல் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் நான் ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு கப் அவலுக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்த்தாச்சு. தண்ணி ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை நல்லா கரைய விட்டுடலாம். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லைங்க. வெல்லம் தண்ணியில் கரைஞ்சாலே போதுமானது. இப்போ பாருங்கள், வெல்லம் தண்ணியில் கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவல் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம கிளறிக்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறும் போது இந்த மாதிரி வந்திருக்குது. இன்னுமே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறணும்னா கரெக்டான பதத்துக்கு வந்துருங்க. இந்த கரண்டி வந்து கொஞ்சம் காம்பு நீளமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. குட்டி கரண்டியாக இருந்தால் கையில் தெரிக்கும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கிளறும் பொழுது இந்த மாதிரி சுருண்டு ரெடி ஆயிடுச்சு இல்லையா, அவ்வளோதாங்க, முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம அப்படியே கிளறிட்டோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. பார்த்தீங்களா, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கிளறின உடனேயே இது அழகாக பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு சூப்பரான அந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இது வந்து எந்த நெய் எண்ணெய் எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks ஐட்டம். அது அந்த தேங்காய் பாலில் இருக்க ஆயிலே பிரிஞ்சு அதில் சேர்ந்து ரெடி ஆகிடும். அதனால் இது குழந்தைங்க இல்லை பெரியவங்க, வெறும் நம்ம வெல்லம் தான் சேர்த்துருக்கோம், ஒயிட் சுகர் எதுவும் சேர்த்தலை. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு snacks ஐட்டங்க. ரொம்ப ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சே முடிச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அழகாக சூப்பராக வந்து பாத்திரத்தில் ஒட்டாத ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நாம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாம் நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சாஃப்டான சுவையான ஒரு சூப்பர் டேஸ்டில் அல்வா பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான எவ்வளோ சூப்பர் டேஸ்டில் ஒரு அல்வா அப்படியே நாவில் வச்சவனை கரையக்கூடிய ஒரு அல்வாங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காகவே இந்த அல்வாவை நம்மளால் செய்ய முடியும். செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு சுவையான டேஸ்டில் வீட்டில் இருக்கக்கூடிய அவல், வெல்லம், தேங்காய் அதை மட்டுமே வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு சூப்பரான ஒரு snacks ஐட்டம் ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? ரொம்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.